ஸ்ரீசாயிசத்குருவாணிசீரடி சாய்பாபாவின்அருள்வாக்கு எழுபத்தி இரண்டு. சேவை செய்கின்றேன் என்ற பாவத்தை என்றும் உங்களிடம் வளர்த்து கொள்ளாதீர்கள். அப்படி சேவை செய்யும் பாக்கியத்தையும் நானே தருகிறேன். சேவை செய்யும் பாக்கியமும் கூட யோகம் இருந்தாலன்றி கிடைக்காது. சாதுக்களுக்கும் சத்புருஷர்களுக்கும் சேவை செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததென்றால் அதை பெரிய பாக்கியமாகவே கருதுங்கள். சாதுக்கள் இறைவனின் பிரதிபிம்பங்களே. சேவை செய்பவர்கள் வெறும் கருவிகளே ஆவார்கள். உண்மையில் ஆர்வத்தை உண்டாக்குபவர்கள் சாதுக்களே. மூர்க்கர்கள், மந்த புத்தியாளர்கள் சாதுக்களின் சாமர்த்தியத்தை கிரகிக்க மாட்டார்கள். சாதுக்களின் இருப்பிடத்தில் இறைவன் பிரதட்சணமாய் இருப்பார். சகல புண்ணிய தீர்த்த புண்ணிய பலன்கள் வெறும் சாதுக்களின் சரண ஸ்பரிசத்தால் பிராப்திக்கும். அவர்கள் மனித வடிவில் இருக்கும் தெய்வங்களே என்பதை மறவாதீர்கள். சாதுக்களின் கருணை நிறைந்த பார்வையால் அவர்களின் அபய கரத்தை தலைமீது யார் வைக்கிறார்களோ அவர்களுக்கு உடனே ஆத்மானுபூதி உண்டாகிறது. ஜீவர்களை முக்தர்கள் ஆக்குவதற்கே சாதுக்கள் சேவை செய்யும் பாக்கியத்தை அளிக்கிறார்கள். அப்படி அவகாசம் பெற்றவர்களுக்கு முக்தி மார்க்கத்தின் கதவுகள் தாமாகவே திறந்து கொள்கின்றன. சேவை முக்தி மார்க்கத்தில் ஓடம் போன்றது என்று தெரிந்து கொள்ளுங்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.